அதெல்லாம நிஜ பொருளையே வகுப்பறை கொண்டு செல்லலாம். இதை மாதிரி நம்ம செய்யலாம்.
அந்த மாதிரி பண்றேன்.
அது மாதிரி நாங்கள் செய்யறோம், செய்துட்டு வர்றோம். நான் மட்டும் இல்லை, என்னுடைய சிங்கப்பூர்ல பல ஆசிரியர்கள் இது மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நன்றி.
நன்றி.
நன்றி. இப்பொழுது இந்த அமர்வு தன்னுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறது. 4 அறிஞர்கள் தங்களுடைய கட்டுரைகளை இங்கே படித்திருக்கிறார்கள். முதலிலே படித்த வைரமணி அவர்கள் இந்த Tamil கற்பிக்கும் போது செய்ய வேண்டிய எளிமை முறைகள் எப்படி எளிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக கட்டுரை படித்த ஜெய சரஸ்வதி அவர்கள் மாணவர்களை எப்படி ஆர்வமூட்டி கற்க வைப்பது என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தார்கள். இணையத்திலிருந்து அவர்கள் எதை எப்படியெல்லாம் செய்யலாம், அது வந்து இன்டராக்டிவ் டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ், அதை பற்றி அவர்கள் விரிவாக சொன்னார்கள். உத்தமன் அவர்கள் இணையத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய தகவல்களை திரட்டி அதை மாணவர்களுக்கு அளித்து அதை எப்படி மாணவர்கள் புரிந்து கொள்வதற்கு துணை புரிய வேண்டும், துணை கருவி, கணிப்பொறியை ஒரு துணை கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இறுதியாக இந்த கட்டுரையாளர்களுக்கு கொஞ்சம் மாறுபட்டு உருவணிகள் என்ற ஒரு தலைப்பிலே அவர்கள் தன்னுடைய இது வந்து இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு துறை, பின்னாலே வருகிற போது இது மாணவர்களுக்கும் பயன்படும், மற்றவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தமிழாசிரியர்களுக்கும் பொதுவாக தமிழாசிரியர்களுக்கும் இது மிகவும் பயன்படக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவியை இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய Tamil இணைய பல்கலைக்கழகத்தினுடைய நிதி உதவியோடு கூட தேவசுந்தரம் அவர்கள் இந்த உருவாக்கினார்கள். அதில் ஒரு பகுதியை இன்றைக்கு அவர்கள் சண்முகம் அவர்கள் இழுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது மிகுந்த ஒரு ஆர்வத்தை இங்கே பார்வையாளர்கள் உருவாக்கி இருக்கிறது. அவர்கள் இந்த தேநீர் இடைவேளையின் போதும் மற்ற 2 நாட்களிலும் கலந்து ஆலோசித்து அவருக்கும் தன்னுடைய தகவல்களை தந்து அவர் தன்னுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்தோடு எங்களுக்கு அளித்த வாய்ப்பளித்த இணைய மாநாட்டு குழுவினருக்கு எங்கள் நன்றி சொல்லி இங்கே கட்டுரை படித்தவர்களுக்கு ஒரு நினைவு பரிசை தந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக அவர்களுக்கு நான் அளிக்க விரும்புகிறேன். 5:10க்கு இன்றைக்கு 5:10க்கு இதே அரங்கில் Tamil கற்றலில் கணினியின் பங்கு என்பதை பற்றி ஒரு கலந்துரையாடல் நடக்க இருக்கிறது. அந்த கலந்துரையாடல் வைப்பதே வந்து கட்டுரை படித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததை போல வாய்ப்பு தராத பார்வையாளர்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காகவே எல்லோரும் பெருவாரியாக வந்திருந்து 1 மணி நேரம் நடக்க இருக்கிற இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.